என்னோட நேம் விக்னேஷ் பாபு. இங்கே கோயம்புத்தூர் வடமதுரையில் சிவில் இன்ஜினியராக இருக்கிறேன். ஓன் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி எங்களோட மேரேஜ் வந்து காலையில் 4 to 6 நல்லபடியாக முடிஞ்சது. இங்கே குருடம்பாளையம் ஊராட்சியில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில். ஸோ மேரேஜ்னாலே ரொம்ப பேரை கூப்பிட்டு ரொம்ப பேருக்கு சாப்பாடு போட்டு ரொம்ப கிராண்டாக பண்ணுறது தான் மேரேஜ். எங்கள் மேரேஜ் வந்து இன்றைக்கி ரொம்ப ஒரு 30 பேர் 25 பேர் தான் இருந்திருப்பாங்க. அதுக்குள்ளே ரொம்ப நல்லபடியாக சின்னதாக முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னைக்கு நாள் வந்து மறக்க முடியாமல் இருக்கணும். அதே நேரத்தில் வந்து நிறைய பேர் வந்து மேரேஜ் பார்க்காம இருப்பாங்க, மேரேஜ் பார்க்காம ஃபீல் பண்ணுவாங்கிறதுக்காக எங்களோட மேரேஜை வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தோம் ஃபேஸ்புக்கில். அது போய் யூடியூப்ல அப்லோட் பண்ண சொல்லியிருக்கிறோம். என்னோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 2500 பேர் மேரேஜுக்கு கூப்பிட்டுருந்தோம். அவங்களால இப்போ வர முடியாதுங்கிறனால எல்லாரும் ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் பாருங்கன்னு சொல்லி லிங்க் அனுப்பிச்சு விட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது போக அந்த 2000லேருந்து 2500 பேருக்கு இன்னைக்கு வந்து நிறைய பேர் நமக்காக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. காவல்துறை நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள், சுகாதார பணியாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், இப்படி சொல்லிட்டே போகலாம், அரசு அலுவலர்கள். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ந்தெடுத்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கொரோனாங்கிற நோய் தொற்று வந்து விரைவில் வந்து நம்ம இந்தியாவை விட்டு போகணும், எல்லாரும் அனைவரும் குணமடைந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும்னு சொல்லி எல்லாரும் பாடுபட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்னோட மேரேஜ் அப்போ மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன். அது போக எங்களால் முடிஞ்சதா ஒரு 2000 2500 பேருக்கு சுமார் இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து அன்னதானம் ரெடி பண்ணியிருக்கிறோம். அது நம்ம மாநகராட்சியில் இருக்கக்கூடிய 4வது வார்டு டீமோட இணைந்து, அது போக குருடம்பாளையம் ஊராட்சியில் வந்து இணைந்து குருடம்பாளையம் ஊராட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கு, அது போக ஆதரவற்றோர் இல்லம் நிறைய இருக்குது, அதுக்கெல்லாம் ரெடி பண்ணி ஒரு 2000லேருந்து 2500 பேர் இருக்கிற மாதிரியான அன்னதானம் ரெடி பண்ணியிருக்கோம். இது எங்களுக்கு ஒரு மனநிறைவான ஒரு விஷயமா இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். ஒரு கிராண்டாக மேரேஜ் வச்சா எப்படி ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி ஃபீல் தான் இப்போ எங்களுக்கு இருக்குது. அது போக ரொம்ப பேர் வந்து ரொம்ப பேரோட வாழ்த்தும் ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைக்குது. யாருன்னே தெரியாதவங்கெல்லாம் எங்களை வாழ்த்தும் போது எங்களுக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி.
இதுக்கு அன்னதானம் ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்காக வந்து ரவி அண்ணா எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். குருடமலை ஊராட்சி தலைவர், அவருக்கு நன்றி.